ஆ.
பூண்டு, தேங்காய், வெங்காயம், பட்டை கிராம்பு, இஞ்சி,
ம். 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 ம்.
கருவேப்பந்தழை, கொத்தமல்லியும் கருவேப்பந்தழை.
ம். கொத்தமல்லி தழையும். ஆ. ம் ம்.
இது மட்டன் மசாலா ஒரு கிலோ.
மட்டன் எவ்வளோ? Okay okay. ம்.
இது சிக்கன் அரை கிலோ.
ம். ஓகே.
அப்போது தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பந்தழை, ம மசாலா பொடி, சிக்கன் மசாலா.
ம். ம். சிக்கன் மசாலா. ஆ, ஓகேம்மா. ஐயோ, இந்த ஐட்டம் இதுக்கு, மட்டனுக்கு வந்து இதெல்லாம்.
இதெல்லாம் வதக்கி அரைக்கணும்.
ம். Okay okay okay. ம். என்ன பண்ணுப்பா, சிக்கன் செய்கிறியா?
சிக்கன் செய்கிற எண்ணெய் ஊற்றுறேன்,
ம். அடுத்து?
கடுகு போடணும்,
ம். அப்புறமா?
கருவேப்பந்தழை போடணும்.
ம். ம்.
அடுத்து தக்காளி வெங்காயமெல்லாம் போட்டு வதக்கணும்.
ம்.
நல்லா வதக்கி விடணும்.
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ம். சரிம்மா.
அடுத் அடுத்து மசால் பொடி போட்டுடணும்.
ம். சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா.
ஆ.
அடுத்து சிக்கன் நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள்.
ம். கலக்கலையா?
ம்
ம்.
மஞ்சத்தூள் போட்டு கலக்கிட்டு
ம்.
சிக்கன் கழுவி வச்சுருக்கிறத எடுத்து போட்டு பெரட்டணும்.
ம். ம்.
நல்லா வதக்கிட்டு போட்டு சிக்கனையும் போட்டு கொஞ்சம் வதக்கி.
ம். ம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அடுத்து மட்டன் ரெடி பண்ணுவியா?
ம் சிக்கனை ஆ சிக்கனை போட்டு வதக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு
ஓ, சரி. ம்.
ம்.
உப்பு
ம்.
ஸ்பூனில் போட்டால் அதிகமாக வரும், அதனால கையில் அளவாக எடுத்து போட்டுக்கணும்.
ம். ம். சரி சரி. ஓகேம்மா. ம்.
அப்புறம் தே இது வதக்கி விட்டுட்டு
ம். ஓ.
நல்லா வதக்கணும்.
ம்.
நல்லா கலங்கணுமா? நல்லா கலங்கினோடனே
கடுகெல்லாம் தேவையில்ல.
ஆஹா கடுகெல்லாம் தேவையில்லை. அரைக்கிறது
ம்.
இது வேறு விசில் வேறு.
ம்.
தண்ணி அங்கேயே ஊற்றி வச்சுருக்கேன்னா
எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா? ஓ.
ஓ எல்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான் கலக்கணும். பாப்பா தண்ணி இருக்கு, ஆனால் அதை குடிச்சிட்டாலும் எனக்கு.
ஓகே. மொத்தமாக எல்லா மசாலையும் அரைச்சாச்சு.
ஆ எல்லாம் அரைச்சாச்சு. அந்த மசாலாலாம் அரைச்சாச்சு.
தேவையான தண்ணி ஊற்றி இதில் இது மட்டன் போடுறேன்.
ம்.
மட்டன் வேக வச்சு மட்டன் போடுறேன்.
எத்தனை விசில் விட்டீங்க?
விசில் ஆட்டுக்கறிக்கு எட்டு விசில்.
எட்டு விசிலா?
ஆமாம், ஏன்னா வேகிறது இல்லை, அதனால் எட்டு விசில். குக்கரில் வச்சாதான் வேகும் சீக்கிரம்.
எப்பவுமே தக்காளி போடக்கூடாது மட்டன் குழம்புக்கு.
மட்டனுக்கு தக்காளியே போடக்கூடாது. எப்போவுமே மட்டனுக்கு தக்காளி குழம்பு போடக்கூடாது. தக்காளியே சேர்க்காம தான் மட் குழம்பு வைக்கணும்.
ம்.
தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வரவும் இறக்கிடலாம்.
ம். ம்.
அவ்வளோதான். இது கொதிச்சா தீர்ந்துச்சு, இறக்கிட வேண்டியதான்.
ஓகே. சிக்கன் கிரேவி செஞ்சிட்டிங்களா?
ஆ, சிக்கன் கிரேவி செஞ்சு எடுத்து வைக்கிறதா?
ம்.
இதான்.
ம்.
மட்டன் பாருங்க,
ம்.
கிரேவி மாதிரி செஞ்சுருக்காங்க.
ம்.
பாருங்க கறி எப்படி இருக்கு.
ம்.
வாங்க இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்குங்க.
எப்படி இருக்கு அம்மா சமையல்?